அனைவருக்கும் வணக்கம். முனைவர் பெ. சங்குவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள். சைவ சித்தாந்தம் என்பது சிவனை முழு முதற் கடவுளாக கொண்டு சைவ சமயத்தின் தத்துவ கருத்துக்களை விளக்குகின்ற சித்தாந்தமாகும். இச்சித்தாந்தமானது பதி, பசு, பாசம் எனும் முப்பொருள்களை அடிப்படையாக அல்லது முடிந்த முடிபாக கொண்டு விளக்கப்படுவதாகும். பதி என்பது இறைவன், பசு எனப்படுவது உயிர்கள், பாசம் எனப்படுவது ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களால் உயிர்கள் உடலெடுத்ததும் உருவாகும் பற்று அல்லது தலை என்பவனான என்பன என்பனவா. இம்முப்பொருள்களை சுற்றிய உண்மை சுற்றிய உண்மையே சைவ சித்தாந்தமாகும். பெரும்பாலான சமய சித்தாந்தங்கள் இறைவன் முதலானவன் என்றும் அவனே உலகையும் உயிர்களையும் மீதனைத்தையும் படைத்தான் என்பதாக கூறும்போது, சைவ சித்தாந்தமானது பதி, பசு, பாசமாகிய மூன்றுமே பழமையிலும் பழமையானவை என்றும் கூறும். இறைவன் என்றும் உள்ளவன், முதலும் முடிவும் இல்லாதவன் என்பதைப் போலவே அதே அளவு பழமையானதாகவே உயிர்களும் அவற்றின் பற்றுகளும் என்றும் உள்ளவை என்றும் விளக்குகின்றது. இந்நூல்களை சைவ சமய சாத்திர நூல்கள் என்றும் அழைக்கப்படு அழைக்கப்பட்டது. சைவ சித்தாந்தங்களுக்கு அடிப்படை நூலாக நூல்களாக பதினான்கு நூல்கள் உள்ளன. அதற்கான பழைய வெண்பா: உந்தி களிரே உயர்போதம் சித்தியார் பிந்தி ரூப உண்மை பிரகாசம் வந்து அருள் பண்பு வினா போற்றி கொடி பாசமிலா நெஞ்சுவிடு உண்மை நெறி சங்கற்பம் உற்று. இது மெய்கண்ட சாத்திர நூல்களை கூறும் வெண்பா. அந்நூல்களை பார்க்கலாம். திருவுந்தியார், திருக்களற்றுப்படியார், சிவஞான போதம், சிவஞான சித்தியார், இருபா இருபத்து, உண்மை விளக்கம், சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினா வெண்பா, போற்றி பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சுவிடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். இவற்றுள் மெய்கண்ட தேவர் எழுதிய சிவஞான போதமே சைவ சிந்தா சித்தாந்தத்தின் தலைமணி என போற்றப்படும் அளவு அளவு முக்கியத்துவம் பெறுகின்ற நூலாகும். திருவுந்தியார் ஆசிரியர் திருவியலூர் உய்யவந்த தேவர். மனதில் பட்ட உணர்ச்சி அனுபவங்களை வெளியிட்டுள்ளார். பாடல் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து. காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. இந்நூல் பெண்கள் உந்தி பர என்று சொல்லி விளையாடப்படும் பாடல் வடிவில் அமைந்துள்ளது. அடுத்தபடியாக திருக்களிற்றுப்பாடியார் ஆசிரியர் திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார். காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் மெல்வினை வல்வினைகளை விளக்கும் போக்கில் இந்நூல் அமைந்துள்ளது. திருக்குறளை மேற்கோள் காட்டியுள்ளார்.
சிவஞான போதம். ஆசிரியர் மெய்கண்டார். காலம் பதிமூணாம் நூற்றாண்டு. சைவ சித்தாந்தத்தின் தலைமை நூலாக விளங்குகிறது. பனிரெண்டு சூத்திரங்களையும் முப்பத்தி ஒன்பது அதிகாரங்களையும் எண்பத்தோரு எடுத்துக்காட்டு வெண்பாக்களையும் கொண்டுள்ளது. இந்நூலுக்கு சிவஞான மாபாடியம் என்ற உரை காணப்படுகிறது. அடுத்த நூல் சிவஞான சித்தியார். ஆசிரியர் அருள்நந்தி சிவாச்சாரியார். இந்நூல் சிவஞான போதத்தின் வழிநூல். சிவத்திற்கு மேல் தெய்வம் இல்லை, சிவஞான சித்திக்கு மேல் சாத்திரம் இல்லை என்ற என்று கூறியுள்ளது. சுபபக்கம் பரபக்கம் என்ற இரு பிரிவுகளை கொண்ட விரிவான நூல். இதில் முன்னூத்தி இருபத்தி எட்டு செயல்கள் உள்ளன. இருபா இருபத்து. ஆசிரியர் அருள்நந்தி சிவாச்சாரியார். அந்தாதி தொடையில் பத்து நேரிசை வெண்பாக்களும் பத்து ஆசிரியப்பாக்களும் மாறி மாறி வர தொடுக்கப்பட்டுள்ளது. தனது ஆசிரியர் மெய்கண்ட தேவரை வணங்கி வினவி உண்மை அறிவது போல உரையாடலாக அமைந்துள்ளது இந்நூல். அடுத்த நூல் உண்மை விளக்கம். ஆசிரியர் திருவதிகை மனவாசகம் கடந்தார். நமசிவாய என்ற ஐந்தெழுத்து உண்மையை எடுத்து விளக்குகிறது. சிவபிரகாசம். ஆசிரியர் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார். காலம் பதினான்காம் நூற்றாண்டு. சிவஞான போதம் சிவஞான சித்தியார் அடியொற்றி எழுந்த நூல். உண்மை பொது என்ற இரு பிரிவுகளை கொண்டது. நூறு வெண்பாக்களை உடையது. திருவருட்பயன். ஆசிரியர் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார். குறள் வெண்பாவால் ஆனது. பத்து குறள் வீதம் பத்து அதிகாரங்களை கொண்டது. அடுத்த நூல் வினா வெண்பா. ஆசிரியரை வினவுவது போல சித்தாந்த கருத்துக்களை தெரிவிப்பது இந்நூல். இதனுடைய ஆசிரியரும் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் ஆவார். போற்றி பஃறொடை கலிவெண்பாவால் ஆனது. தம் ஞான குருவின் அருட்செயலை வியந்து போற்றும் பாடல் போற்றி பஃறொடை பாடல். இதனுடைய ஆசிரியர் கொற்றக்குடி கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார். கொடிக்கவி தில்லையில் கொடியேற்றல் முறையில் சித்தாந்த கருத்துக்களை விளக்குகிறது. அளவால் மிக சிறிய நூல் இந்த கொடிக்கவி. இதனுடைய ஆசிரியரும் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் ஆவார். நெஞ்சு விடுத்தூது நெஞ்சை தூடு தூதுவிடும் பான்மையில் அமைந்துள்ள அமைந்துள்ள நூல். திருவள்ளுவரை இந்நூலில் போற்றியுள்ளார். இதனுடைய ஆசிரியர் ஆசிரியரும் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் ஆவார். அடுத்த நூல் உண்மை நெறி விளக்கம். தச காரியத்தை விளக்கும் நூல். தச பத்து காரியங்களை விளக்குகின்ற சைவ சித்தாந்த நூல் இந்த உண்மை நெறி விளக்கம். இது ஆறு விருத்தாப்பாக்களை கொண்டது. இதனுடைய ஆசிரியர் ஆசிரியரும் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் ஆவார். கடைசியான நூல் சங்கற்ப நிராகரணம். சைவ சமயத்திற்கு புறம்பான கருத்துக்களை மறுத்துரைக்கும் நூல் சங்கற்ப நிராகரணம். இந்த நூலின் ஆசிரியரும் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் ஆவார். நன்றி.